வணக்கம். உலகத்தையே மாற்றி அமைக்கின்ற அளவிற்கு சில மனிதர்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கும். தங்களுடைய சிந்தனைகளால், செயல்களால் அப்பேற்பட்ட மாற்றங்களை அவர்கள் உருவாக்குவார்கள். இந்தியாவை பொறுத்தளவில் மகாத்மா காந்தி அவர்களை சொல்வதாக இருந்தால், ஆயுதமேந்தாமல் ஆங்கிலேயர்களை நாட்டை விட்டு வெளியேற்ற அவர் எடுத்துக்கொண்ட அந்த அகிம்சை என்கின்ற ஆயுதம், ஆயுதமே இல்லை தான் இருந்தாலும் அந்த அகிம்சை என்கின்ற அந்த வைத்து கொண்டு அவர்களை நாட்டை விட்டு வெளியேறுமாறு செய்தார். ஒரு ஒற்றை மனிதருடைய சிந்தனையாக நமக்கு பட்டது. அதே போல் அமெரிக்க நாட்டினுடைய மிகப்பெரிய வரலாறு, அந்த வரலாற்றில் எத்தனையோ செய்திகள் இருந்தாலும் கூட ஒரு ஒளி வெள்ளத்தை பாற்றிய பெருமை யாருக்கு உண்டு என்று கேட்டால் Abraham Lincoln உண்டு. என்ன செயல்பாட்டை செய்தார் என்றால் அவருடைய வரலாற்றை பார்க்க வேண்டும். நான் 2003 முதல் 2020 வரை பல முறை அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறேன். அப்படி சென்றுகிற போதெல்லாம் ஒவ்வொரு புதிய அனுபவங்களை பெற்று வருவேன். ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பாக அமெரிக்காவுடைய வாஷிங்டன் டிசி போயிருந்த பொழுது அங்கிருந்த பிரம்மாண்டமான ஆப்ரஹாம் லிங்கனுடைய அந்த திருவுருவத்தை பார்த்தேன். மிக உயரமான ஒரு நாற்காலியில் அவர் அமர்ந்திருப்பது போன்ற ஒரு தோற்றம், எங்கிருந்து பார்த்தாலும் தெரிகிற இந்த வெள்ளை மாளிகை போன்ற அமைப்பில் அது அதனுடைய அமைப்பு இருக்குது. அப்போ தான் தோன்றுச்சு, இப்படியான ஒரு பெரிய ஒரு பெருமை எல்லாரும் அடைய முடியுமா? அவர் எப்படி அடைந்தார் என்றால், இவர் பிறந்தது என்ன பிரபுக்கள் குடும்பமா, கோடீஸ்வரர் குடும்பமா? இல்லை. இவருடைய தந்தையார் மரம் வெட்டுகிற தொழிலையும் செருப்பு தைக்கிற தொழிலையும் செய்யக்கூடிய ஒரு ஏழை. எங்கே பிறந்தார் என்றால் அமெரிக்காவினுடைய கெண்டகி என்கின்ற மாநிலத்தில் தான் இவர் பிறக்கிறார். இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் KFC அப்படிங்கிறோம். கெண்டகின்னு சொன்ன உடனே நமக்கு KFC தான் ஞாபகத்துக்கு வருது. ஆனால் அந்த மாநிலம்தான் இவர் பிறந்த மாநிலம். இவருடைய தாயார் இவருடைய 9வது வயதில் இறந்து போகிறாங்க. சிற்றன்னை தான் வளர்க்குறாங்க. 9 மைல் நடந்து போய் தான் படிக்க போகணும், பள்ளிக்கூடத்துக்கு போகிறதா இருந்தால். கையில் புத்தகங்கள் கிடையாது. அது தந்தையாரோடு சேர்ந்து மரம் வெட்டுதலும் செருப்பு தைத்தலும் எந்த தொழிலும் அவர் தயங்காமல் செய்வார். இவருடைய வாழ்க்கையை தனியாக பார்ப்போமானால் எத்தனையோ செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம். பிறகு நகரத்துக்கு வருகிறார். பல்வேறு தொழில்களை செய்து பார்க்கிறார். கடையில் குமாஸ்தாக கணக்கெழுதுகிறார். ஒரு முறை ஒரு சந்தைக்கு போனபோது அங்கு அவர் பார்த்த காட்சியை அவரை உலுக்கியது.
அதாவது கருப்பு நிற மக்கள் கைகளிலே கால்களிலே விலங்கிடப்பட்டு அவர்கள் விற்பனை பொருளாக வைக்கப்பட்டிருந்தார்கள். இவரை உலுக்கிய காட்சி என்று நான் சொன்னதுக்கு காரணம் என்றால், தாயும் பிள்ளையும் தனித்தனியாக விற்கப்படுகிற காட்சியை பார்த்தார்கள். அப்போது மனதுக்குள் ஒரு வருத்தம் ஏற்பட்டது. நான் ஒரு காலத்தில் இங்கே இந்த முறைக்கு மாற்றம் ஏற்படுவதற்கு செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் செய்வேன், உறுதி எடுத்துக்கொண்டார். அதற்கான முயற்சிகளில் இறங்கினார். அடிமை முறையை ஒழிக்க வேண்டும் என்று இவர் சொன்னபோது அமெரிக்கா அரண்டு போனது. ஏனென்றால் அங்கு வடமாநிலங்கள் தென் மாநிலங்கள் என்ற பிரிவு உண்டு. அது ஒரு புறம் வேளாண்மையை நம்பியிருக்கக்கூடியவர்கள், ஒரு புறம் தொழிற்சாலை நம்பியிருக்கக்கூடியவர்கள். இதில் வேளாண்மையை நம்பியிருக்கக்கூடியவர்கள் அடிமைகள் வேண்டும் என்கிறார்கள். இவர்களோ ஓரளவுக்கு ஒத்துக்கொள்கிறார்கள். உள்நாட்டுக்கு போர் ஏற்படுகிறது. சில ஆண்டு காலம் இராணுவத்திலே பயிற்சி எடுத்த அனுபவம் உண்டு. ஆதலால் Abraham Lincoln மீண்டும் என்ன செய்கின்றார் என்றால், அந்த உள்நாட்டு போரை அடக்குவதற்கு பெருமுயற்சி எடுக்கிறார். அப்படி பெருமுயற்சி எடுத்து உள்நாட்டு போரை நிறுத்தியதோடு மட்டுமல்லாமல் அந்த சுதந்திர பிரகடனத்தை உருவாக்குகிறார். இனிமேல் இந்த நாட்டில் அடிமைகள் கிடையாது, கருப்பின மக்களை அடிமைகளாக நாம் கொண்டு வரக்கூடாது என்கின்ற ஒரு சட்டத்தை அவர் கொண்டு வந்தபோது உலகமே அதை பாராட்டியது, அமெரிக்காவை கொண்டாடியது. ஆனால் இவருக்கு எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்தன. 1809 பிறந்த இவர் 1860 அமெரிக்க நாட்டினுடைய ஜனாதிபதியாக மாறுகிறார். மீண்டும் யுத்தங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அந்த யுத்தங்களை எல்லாம் சமாளிக்கின்றார். 64ஆம் ஆண்டு மீண்டும் இவர் வந்து இரண்டாம் முறையாக ஜனாதிபதியாக பதவியேற்கிறார். அப்படி பதவியேற்ற போது தான் கொண்ட உறுதியான அந்த செய்தியை சட்டமாக்குவதற்கு முயன்று கொண்டிருக்கிறார். அந்த போரையும் அடக்கி அரசியல்வாதிகளையும் சரி செய்து மக்களையும் திருப்திப்படுத்தி எல்லா செயல்பாடுகளும் செய்த இந்த மனிதர் வாழ்க்கையில் எத்தனையோ சம்பவங்களை பார்த்தவர். ஆனால் நல்லவர்களுக்கு என்ன கிடைக்கும்? வழக்கமாக சொல்வார்கள் இல்லையா, சாக்ரட்டிஸுக்கு கிடைத்தது கொடிய விஷம், காந்தியடிகளுக்கு கிடைத்தது துப்பாக்கி குண்டு. அதே போன்றுதான் 1865ஆம் ஆண்டு வாஷிங்டனில் இவர் தன்னுடைய மனைவியோடு அங்கே ஒரு கசின் என்கின்ற நாடகத்தை ரசித்து கொண்டிருந்த போது ஜான் வில்ஸ் பூத் என்கின்ற நடிகனாலேயே இவர் சுட்டுக் கொல்லப்படுகிறார். 56 வயதுதான் இவருக்கு. அந்த 1865ஆம் ஆண்டு இவர் சுட்டுக் கொல்லப்படுகிறார் என்றால் இன்றைக்கும் கூட அவர் சொன்ன வார்த்தைகள் நம்முடைய காதிலே ஒலித்து கொண்டிருக்கின்றன. பிற்காலத்தில் பாரக் ஒபாமா அமெரிக்க நாட்டினுடைய அதிபராக வந்தார் என்று சொன்னால் அதற்கு அந்த கையொப்பமிட்டது என்று சொல்வது ஆபிரகாம் லிங்கனுடைய கையொப்பத்தை தான் சொல்ல வேண்டும். அடிமை முறையை ஒழித்து அவர்களுக்கான உரிமையை அவர் வழங்கியிருக்காவிட்டால் ஜனாதிபதியாக ஆயிருக்க முடியாது.
இப்படி யோசிச்சு பாருங்கள். டெமோக்ரஸி என்பது என்ன என்பதை பற்றி அவர் கூறுகிற போது, மக்களுக்காக மக்களால் நடத்தப்படுகின்ற ஆட்சியே மக்களாட்சி என்ற தத்துவத்தை சொன்ன ஒரு மேதை நம்முடைய ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள். What is democracy என்று கேட்டார்கள். அப்போது அவர் சொன்ன வார்த்தை இதுதான், of the people, by the people, for the people என்றார். இன்றைக்கும் கூட அவருடைய அந்த கல்லறையிலே அந்த வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருப்பதை நான் பார்த்தேன். மனிதன் வாழ்கிற போதுதான் அவனுடைய செயல்பாடுகளால் மதிக்கப்படுகிறான். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் அச்சத்தால் காணப்படும். இன்றைக்கும் கூட உலகில் மிகச்சிறந்த மனிதர்கள் யார் என்று ஓட்டெடுப்பு நடத்துகிற போது அதிலே ஆபிரகாம் லிங்கனுடைய பெயரும் வந்து கொண்டே இருக்கிறது என்றால் மனிதன் செயல்களால் அளக்கப்படுகிறான். அப்படிப்பட்ட பெருமை ஆபிரகாம் லிங்கனுக்கு உண்டு. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.